குட்டி எழுத்தாளர் பூவுலகு பட்டதாரி புத்தக அறிமுகம் தொடர்கிறது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தக அறிமுகம், புத்தக விமர்சனம். புத்தகத்தின் பெயர் சிவப்பு கிளி. குட்டி ஆகாயம் இதழை வாசிக்கும் எனது குட்டி நண்பர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, அனைவருக்கும் எனது பசுமை படை சார்பாக இனிய வணக்கம். இது உங்களுக்கான ஒரு அற்புதமான புத்தகம். அதுதான் சிவப்பு கிளி கதை புத்தகம். நண்பர்களே, நாம் பச்சை கிளி பார்த்திருக்கிறோம். இதென்ன புதிதாக சிவப்பு கிளி? இந்த கதை புத்தகத்தை படித்துதான் சிவப்பு கிளி என்ற ஒன்று உண்டு என்று தெரிந்து கொண்டேன். என்னை துன்பத்தில் ஆழ்த்திய புத்தகம் என்று இதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். படிக்க படிக்க ஆர்வமாகவும் படபடப்பாகவும் இருந்தது. இந்த கதை புத்தகத்தில் ஒவ்வொரு கருத்தும் எனக்கு பிடித்திருந்தது. உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் பாருங்கள். உங்களுக்கு கிளி பிடிக்குமா? சிவப்பு கிளியை நீங்கள் பார்த்தது உண்டா? நண்பர்களே, நான் பார்த்ததில்லை. சிவப்பு கிளி உண்மையிலேயே இல்லை. இந்த கதையில் பச்சை கிளிக்கு சிவப்பு வண்ணம் பூசி விடுவார்கள். அதனால் இது சிவப்பு கிளியாக மாறிவிட்டது என இந்த கதை புத்தகம் சொல்கிறது. இந்த கதையின் இறுதியில் கிராமத்தில் எங்கு பார்த்தாலும் நிலம் சிவப்பாக காட்சியளித்தது. அதனால் கிளிகளும் சிவப்பாக மாறிவிட்டன. இது எதனால் என்று இந்த கதை புத்தகத்தை படித்தால்தான் தெரியும். பறவைகளிலேயே கிளி மட்டும்தான் நம்மோடு நெருங்கி பழகும். அதை பற்றிய இந்த கதை புத்தகத்தை வாங்கி படியுங்கள். எனக்கு கிளி வாங்க ஆசை, ஆனால் எனக்கு போதுமான வசதி இல்லை. பறவை எனக்கு வாங்கி வளர்க்கவும் தெரியாது.
கிளியை பிடித்து முத்தமிட ஆசை, ஆனால் முடியவில்லை. பறவைகளிலேயே குட்டி குட்டி குருவிகளை எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு சிவப்பு கிளியை பார்க்க ஆசை. ஒரு சந்தேகம், வெளிநாட்டில் சிவப்பு கிளி இருக்குமோ? அதனுடைய புகைப்படம் இருந்தால் குட்டி ஆகாயம் இதழுக்கு அனுப்புங்கள். நீங்கள் பறவைகள் வளர்க்கிறீர்களா? நீங்கள் பறவைகள் வளர்க்கிறீர்களா? ஒரு தற்படம் எடுத்து அனுப்புங்கள். சரி, இது விடைபெறும் நேரம். அடுத்த புத்தக அறிமுகத்தில் சந்திக்கும் வரையில் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
குட்டி எழுத்தாளர் பூவுலகு பட்டதாரி புத்தக அறிமுகம் விரைவில் தொடரும்.